வெங்காயத்தை வந்து நைஸாக அப்படியே வெட்டிக்கிங்க. உங்களுக்கு எவ்வளவு வெட்ட முடியுமோ அது மாதிரி நீள நீள வாக்கில் நைஸாக வெட்டிக்கிட்டு நல்லா வெங்காயத்தை உதுத்துக்குங்க. இந்த மாதிரி தனித்தனியாக உதிரியாக வரும். இப்படி பிணைஞ்சு விட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு உதிரியாக வந்துடும் வெங்காயம். அது மாதிரி நல்லா பிணைஞ்சு கொடுங்க. இப்படி பிணைஞ்சு கொடுத்தோம்னா நம்ம பக்கடா போடையில் அப்படியே நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அதனால தான் அந்த மாதிரி அரிஞ்ச உடனே நான் பிணைஞ்சிக்கிற சொல்கிறேன். இதுக்கு தேவையான அளவு நைஸ் உப்பு தான் சேர்க்குறேன். அதை போட்டு நல்லா எல்லா பக்கமும் அந்த உப்பு சாறுற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கணும் வெங்காயத்தை. பிணைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் கரம் மசாலா நல்லா ஒரு வாசம் கொடுக்கும். அதனால் அந்த கரசம் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சோம்புத்தூள் அதுவும் சேர்த்துருக்கேன். அப்புறம் காரத்துக்காண்டி மிளகாத்தூள் அதுவும் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம மாவு பிணைஞ்சி வச்சோம்ல, அதுலேயும் உரப்புக்காக வேண்டி கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இப்போ நல்லா அந்த மசாலாலாம் அந்த வெங்காயத்தில் படுறது மாதிரி நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்குங்க. வெங்காயம் எதுவும் உடஞ்செல்லாம் போகாது. நல்லா நீள நீளமாக நம்ம பிணைய பிணைய நீள நீளமாக தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் பயப்படாமல் நல்லா கைகளை வச்சு பிணைஞ்சு கொடுத்துக்குங்க.
பிரிஞ்சு பிரிஞ்சு போட்டோம்னா நம்ம பக்கடா போடையில் உதிரி உதிரியாக கிடைக்கும். அதனால தான் அந்த மாதிரி பிணையிறது. இப்போ மாவில் அந்த மிளகாய் மாவு சேர்த்தோம் இல்லையா, அதனால் அதுவும் எங்கும் உரப்பு சேர்ற மாதிரி நல்லா மாவை நல்லா கைகளிலே பிணைஞ்சு கொடுங்க. பிணைஞ்சு கொடுத்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே வந்து வெங்காயத்தில் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு தண்ணி கலந்த தண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பிணைஞ்சிக்குங்க. ரொம்ப தண்ணியை விட்டுட்டிங்கன்னா பச்சை மாவு பதத்துக்கு போயிடும். அதனால் தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பக்குவமாக சேர்த்துக்கிறங்க. எனக்கு அந்த கை வந்து அதில் தண்ணியை மாவுக்குள்ளே போயிருங்கிறதுனால நான் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்குங்க. இப்போ கரெக்டாக பக்கடா மாவு பதத்துக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா கலந்த வெங்காயத்தை அதோடு சேர்த்து நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்குவோம். வித்தியாசமான டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு பக்கடா கிடைக்கும். அவ்வளோ ருசியாகவும் இருக்குங்க சாப்பிட. ஒரு அஞ்சு ஆறு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ பக்கடா பொரிக்கிறதுக்கு நம்ம கடாய் வச்சு ஆயில் விட்டு காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உதிரியாக அப்படியே பொழு பொழுன்னு இப்படி உதுத்தாப்புலேயே போடுங்க போடையில். ஏன்னா நம்ம நல்லா ரெடி பண்ணி வச்ச மாவு தான், அதனால் கட்டியாக வராது. நல்லா பொழு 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 பொழுன்னு போடுங்க. மேலே சட்டிக்கு மேலே பிரித்து கொடுத்தீங்கன்னா நல்லா விழுகும். வெந்தோடனே கொஞ்சம் திருப்பி திருப்பி கொடுங்க. பக்கடா வந்து எடுத்து போடுறதுல வந்து நம்ம ஒரு டிஷ் பேப்பரோ இல்லை நியூஸ் பேப்பரோ போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலும் அதை உறிஞ்சிக்கும். ஆனால் இது எண்ணெயே குடிக்காது. நல்லா கெட்டியாக மாவு இருக்கிறதுனால எண்ணெய் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக நல்லா பக்கடாவாக கிடைக்கும். ரொம்ப நிறையா போட்டு அரிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நீங்கள் பொரிச்சுக்குங்க. நான் எண்ணெய் கொஞ்சம் தான் விட்டுருக்கேன், அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன்.
பாருங்கள், பக்கோடா நல்லா சூப்பராக பொரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இருத்து த எண்ணெய் இல்லாமல் அப்படி இது பண்ணிங்கன்னா வடிஞ்சிரும். கடைசி வரையும் நம்ம ஊற்றின எண்ணெய் இருக்கும். கம்ப்ளீட்டாக சுத்தமாக எல்லாத்தையும் அரிச்சிட்டு நம்ம மறு திருப்பியும் போடணும். எண்ணெய் நிறையா விட்டிங்கன்னா ஒரு ட்ரிப்லேயே பொரிச்சிடலாம். அதை வேஸ்ட்டாக தானே இது பண்ணோன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சிக்கலாமே அப்படின்ட்டு இப்படி பொரிக்கிறேன். எரிச்ச எண்ணெய் ஆயிரும் அது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாகவே எண்ணெயில் விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பொறுமையாக. திரும்ப திரு திரும்ப நம்ம உதிரி உதிரியாக அப்படியே இந்த கையில் அப்படி பிணைஞ்சு விட்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி உதுத்து விடுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு பக்கோடா கிடைக்கும். திருப்பி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து நம்ம இது மாதிரி எடுத்துக்க வேண்டியதான்.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து எடுத்தாச்சு. கடைசியாக போட்டு எடுத்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். எண்ணெயே குடிக்கலை, அப்படியே நம்ம ஊற்றின எண்ணெய் இருக்குது பாருங்கள். தண்ணி அப்படி திக்காக பிணைஞ்சு மாவை போட்டு சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயே குடிக்காது. பக்கடா அவ்வளோ மொறுமொறுப்பாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. எப்படி டேஸ்டியாக மொறு மொறுன்னு நம்மளுக்கு பக்கடா கிடச்சிருக்கு பாருங்கள். அவ்வளோ செம்மையாக இருக்குங்க அந்த பக்கடா. உதிரி உதிரியாக கிடச்சிருக்காங்க, எண்ணெயே கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பராக மொறு மொறுப்பாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி உதிரி உதிரியாக மசாலாவை அரிஞ்சு சேர்த்துக்கிட்டு, உதிரி உதிரியாக வெங்காயத்தை அரிஞ்சு மசாலாவை சேர்த்துக்கிட்டு இது மாதிரி பக்கடா செய்யுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம் இந்த மாதிரியெல்லாம் வீட்டில் சமைச்சிட்டிங்கன்னா அன்னைக்கு கூட்டுனான்னா கூட இந்த பக்கடா இருந்தால் எடுத்து சாப்பிட்லாம். அப்படி தாங்க இருக்கும். அதுவும் கூட நல்லாயிருக்கும். மறக்காமல் ஒரு முறை இதே மாதிரி மறக்காமல் ஒரு முறை இதே மாதிரி வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறை பக்கடா செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.